நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வார்த்தையை விட்ட வங்கதேசம் India கிட்ட மோதுறதுக்கு தயாராயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை கண்டு இப்போ ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காங்க India. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல முடிவுக்கு வருது உக்ரைன் போர், India கிட்ட வந்து உதவி கேட்டிருக்கிறார் புட்டின் அவர்கள். இந்த திடீர் மாற்றத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா India வந்து பிடிக்கல அப்படின்னா உடனே வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி India வந்து விளாசி தள்ளி இருக்காங்க. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்ச ஷேக் ஹசீனா நம்முடைய நாட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இதற்கிடையில தான் அந்த நாட்டுடைய இடைக்கால அரசு தலைமையை வந்து அட்வைசர் முகமது யூனிஸ் தலைமையில செயல்பட்டுட்டு வருது. முகமது யூனிஸ் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக சொல்லப்படும் நிலையில தான் முகமது யூனிஸ் பரபரப்பான கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கருத்து அப்படிங்கிறது வங்கதேசம் நம் நாட்டிடம் மோதலுக்கு தயாராகுதா அப்படிங்கிற பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. வங்கதேச அரசுடைய தலைவராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் வந்து இருக்கிறாரு. முகமது யூனிஸ் அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறாரு. முகமது யூனிஸுக்கு பிரதமர் Modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வங்கதேசத்துல சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்கள் உள்ளிட்டவர்கள் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா முகமது யூனிஸ் திடீரென பிரதமர் Modi அவர்களை தொலைபேசியில தொடர்பு கொண்டும் பேசினாரு. அப்போது வங்கதேசத்தில் நிலவும் கொந்தளிப்பான சூழல்ல இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதையும் கோவில்கள் இந்துக்களுடைய வீடுகள் சூறையாடப்படுவதையும் தடுப்போம், இந்துக்கள் மட்டுமல்ல அங்கே வாழும் அனைத்து சிறுபான்மை மக்களுடைய நலன்களை பாதுகாப்போம் அப்படின்னு முகமது யூனிஸ் உறுதியளித்ததாக பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில தான் தற்போது வங்கதேச இடைக்கால அரசு இந்தியாவுக்கு எதிரான செயல்பாட்டில் செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுது. அதாவது இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களை சிறையிலிருந்து விடுவிப்பது, தடை விதிக்கப்பட்ட அமைப்புகளின் தடையை நீக்குவது உள்ளிட்ட வேலைகளை முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு செஞ்சுட்டு வருவதாக சொல்லப்படுது. இதற்கிடையில தான் தற்போது வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் தலைமை அட்வைசர் முகமது யூனிஸ் India வந்து தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பரபரப்பாக சொல்லியிருக்கிறாரு. இதனால நம்முடைய நாட்டுடன் மோதி பார்க்க வங்கதேசம் வந்து நினைக்கிறதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இது தொடர்பாக முகமது யூனிஸ் அப்படி என்ன சொல்லியிருக்கிறார்னா, வங்கதேசத்துல சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்கள் மீதான தாக்குதல் அப்படிங்கிறது வகுப்புவாதம் சம்பந்தப்பட்டது அல்ல, மாறாக அது அரசியல் மாற்றம் சார்ந்ததாக இருக்கு. இந்த தாக்குதலை நாங்கள் ஏற்கல, ஆனா இது மதத்தின் அடிப்படையிலான வகுப்புவாத தாக்குதல் அல்ல அப்படிங்கிறத India புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே இங்கு சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மிகைப்படுத்தப்பட்டிருக்கு. India வந்து இந்த தாக்குதல்களை மிகப்பெரிய அளவுல வங்கதேசத்துக்கு எதிரான பிரச்சாரமாக கையில எடுக்குது. சிறுபான்மையினர் மீதான தாக்குதலை தடுக்க முடியாது அப்படின்னு நாங்க சொல்லல, தாக்குதலை தடுப்பதற்கான அனைத்து விஷயங்களையும் நாங்க மேற்கொள்றோம் அப்படின்னு தான் சொல்றோம். India அப்படிங்கிறது தன்னுடைய நிலையிலிருந்து மாற வேண்டும். வங்கதேசத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் இஸ்லாமியர்கள். பிஎன்பி கட்சி அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கானது. அனைத்து இஸ்லாமியர்களும் சேர்ந்து வங்கதேசத்தை ஆப்கானிஸ்தான் போல் மாற்றுவார்கள் அப்படின்னு கூறுவதை India வந்து நிறுத்தணும். அதே போல வங்கதேசம் ஷேக் ஹசீனாவிடம் இருப்பது தான் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்றதை நிறுத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக அவர் சொல்லியிருக்கிறாரு.
மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த மாதிரியான மனநிலையிலிருந்து India வந்து உடனே வெளியேற வேண்டும். வங்கதேசம் அப்படிங்கிறதும் மற்ற நாடுகளைப் போலதான், இது அண்டை நாடு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். வங்கதேசம் வந்து மற்றொரு ஆப்கானிஸ்தான் நாடாக மாறும் அப்படின்னு India சொல்றாங்க. இந்த கருத்தை கைவிட்டுட்டு இரண்டு தரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான செயலில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு காட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்துதான் நம்முடைய இந்தியாவும் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தினா நாங்க இப்படித்தான் பேசுவோம், அங்கே இருக்கும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, நீங்க இந்தியாவை எதிர்த்து பேச வர்றீங்களா? சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் அங்கே நடத்தப்பட்டிருக்கு, அவங்களுக்கு எதிராக அவங்க மேல தாக்குதல் நடத்தினவங்களுக்கு மேல என்ன ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? அதை விட்டுட்டு இந்தியாவுக்கு எதிராக நீங்க குரல் கொடுக்கறதுல எல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. India வந்து அங்கே இருக்கும் இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டா இப்படிதான் சொல்லுவோம், இன்னொரு ஆப்கானிஸ்தான் போலதான் நீங்க மாறிட்டு வர்றீங்க, விரைவில் ஆப்கானிஸ்தானை விட மோசமா போவீங்க, பொருளாதாரத்துல மிகப்பெரிய அடியை வாங்கி உங்களுடைய நாடு திவாலாகும் அப்படிங்கிற ரீதியில இந்தியாவில் இருக்கும் வல்லுநர்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவை பகைத்து கொண்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். பல நாடுகள் வந்து இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்து இப்போ அழிஞ்சிட்டு போறாங்க, திவாலாயிட்டு இருக்காங்க. மாலத்தீவு இப்போ சமீபத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக பல வேலைகளை செஞ்சுச்சு, China இருக்கிறான் அப்படின்னு. ஆனால் China கைவிட்டுருச்சு. உடனடியாக மாலத்தீவு India பக்கமும் வந்துச்சு, India பெருசாக கண்டுக்கல. இப்போ மீண்டும் India கிட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கு. மாலத்தீவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மாலத்தீவு இப்போ திவாலாகும் நிலையில இருக்கு. அதே நிலைமை விரைவில் வங்கதேசத்துக்கும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்ய உக்ரைன் நிலையிலான போர் சுமார் 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும் நிலையில தான் போர் நிறுத்தம் செய்ய ஓகே சொல்லும் வகையில புட்டின் அவர்கள் பேசியிருக்கிறாரு. உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் India குறித்தும் அவர் கூறிய கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறுது. ரஷ்யா வந்து போர் நிறுத்தம் செய்யறதுக்கு தொடர்ந்து மறுத்துட்டு தான் வந்தாங்க. இதற்கிடையில தான் திடீரென ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் தன்னுடைய டோனை மாற்றியிருக்கிறாரு. ஆண்டு கணக்கில் போர் தொடரும் நிலையில உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இரண்டு தரப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைக்கு India, China மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வைக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து வரும் நிலையில புட்டினுடைய இந்த மனமாற்றம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. ரஷ்யாவுடைய விளாடிவோஸ்டாக் நகர்ல கிழக்கு பொருளாதார மன்றத்தில் நடந்த நிகழ்ச்சியில ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் கலந்து கொண்டாரு. அங்கே தான் புட்டின் அவர்கள் இப்படி பேசியிருக்காங்க. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கு. ஆனா ரஷ்ய உக்ரைன் இடையே கடந்த 2022 போடப்பட்ட முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில இப்போது அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, உக்ரைன் மீது ரஷ்யா வந்து போரை ஆரம்பித்த போது ரஷ்யாவுடைய கை ஓங்கி இருந்துச்சு. அப்போது இஸ்தான்புல் நகர்ல இரு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதுல இரண்டு தரப்பும் அமைதி ஒப்பந்தத்துக்கு முதல் கட்ட சம்மதம் தெரிவிச்சாங்க. இருந்தாலும் அது கடைசி வரை நடைமுறைக்கு வரவே இல்லை. மேலும் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கும் பாயிண்டுகளும் பொதுவெளியில அறிவிக்கப்படல. இந்த சூழல்ல தான் அந்த ஒப்பந்தத்தை குறிப்பிட்டு புட்டின் அவர்கள் பேசியிருக்கிறாரு.
புட்டின் இது தொடர்பாக மேல என்ன சொல்லியிருக்கிறார்னா, அப்போது எங்களால் உடன்பாட்டை எட்ட முடிஞ்சிச்சு. அந்த ஆவணத்துல உக்ரைனுடைய தூதுக்குழு தலைவரின் கையொப்பம் கூட இருக்கு. அந்த ஒப்பந்தத்துல திருப்தி அடைந்தே அவர்கள் கையெழுத்துட்டாங்க. எங்களுக்கும் அதுல வந்து உடன்பாடு இருந்துச்சு. ஆனா அதை ஒப்புக்கொள்ள திடீரென உக்ரைன் மறுத்துட்டாங்க. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடம் தோற்க விரும்பல. இதன் காரணமாக தான் உக்ரைனை அந்த நாடுகள் தொடர்ந்து போர்ல தள்ளுனாங்க. இப்போதும் போர் நிறுத்தம் குறித்து பேச தயாராகவே இருக்கிறோம். குறிப்பாக India, China, பிரேசில் போன்ற நாடுகள் மத்தியஸ்தம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இத்தனை காலம் பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி வந்த புட்டின் திடீரென உக்ரைன் கூட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பிரதமர் Modi அவர்கள் சமீபத்தில் தான் ரஷ்யாவுக்கு சென்று புட்டினை சந்திச்சிருந்தாரு. அதே போல உக்ரைனுக்கு சென்று ஜெலன்ஸ்கி அவர்களை நேரில் சந்திச்சிருந்தாரு. இப்படி அடுத்தடுத்து இரண்டு தலைவர்களையும் சந்தித்த நிலையில தான் புட்டினும் India மத்தியஸ்தம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. திடீரென இந்த மனமாற்றம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பல ஆண்டுகளாக போர் தொடரும் நிலையில ரஷ்யா மேல பல உலக நாடுகள் வந்து பொருளாதார தடை போட்டிருக்காங்க. இதனால ரஷ்ய பொருளாதாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் உக்ரைன் நாட்டில் எதிர்பார்த்த அளவுக்கு ரஷ்யாவால ஊடுருவி சென்று தாக்குதல் நடத்த முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் புட்டின் அவர்கள் போர் நிறுத்த முடிவுக்கு ஓகே சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அதன் உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆராயிறதை விட்டுட்டு புட்டின் அவர்கள் இறங்கி வந்து ரஷ்யா உக்ரைன் போரை வந்து முடிவு கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால சூட்டோட சூட்டாக India வந்து தலையிட்டு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில மத்தியஸ்தம் செஞ்சு இந்த போரை வந்து முடிவு கொண்டுட்டு வர வச்சு உலக மக்களை வந்து இந்த மிகப்பெரிய ஒரு துயரத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ANI செய்தி நிறுவனத்துக்கு எதிராக தவறான தகவல்களை வெளியிட்ட விக்கிபீடியாவுக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து இந்திய சட்டங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும், India பிடிக்கலைன்னா இங்கே வேலை செய்ய வேண்டாம், உங்களுடைய இணையதளத்தை இந்தியாவில் முடக்கம் செய்ய எங்களால் அரசுக்கு வந்து உத்தரவிட முடியும் அப்படின்னு கூறி காட்டமாக சொல்லி நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் வழங்கி இருக்காங்க. இதனால விக்கிபீடியா நம் நாட்டில் தடை செய்யப்பட உள்ளதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. விக்கிபீடியா அதாவது கடந்த 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இணையதளம் தொடர்பான நிறுவனமாகும். ஜிம்மி வேல்ஸ், லாரி சாங்கர் ஆகியோர் இந்த நிறுவனத்தை தொடங்கினாங்க. இதன் தலைமை அலுவலகம் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய சான் பிரான்சிஸ்கோவில் செயல்பட்டுட்டு வருது. இந்த விக்கிபீடியா நமக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் இணையதளத்திலிருந்து வழங்கிட்டு வருது. குறிப்பாக பெரிய பெரிய நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், நடிகைகள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு பலருக்கும் தனித்தனியான பக்கங்கள்ல தகவல் இருக்கு. இதனால நம் நாடு உள்பட உலகம் முழுவதும் விக்கிபீடியாவை பல கோடி பேர் வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த விக்கிபீடியா பக்கத்துல அவ்வப்போது இருக்கும் தகவல்கள் அப்படிங்கிறது திருத்தம் செய்யப்பட்டுட்டு வருது. இதை திருத்தம் செய்ய சிலருக்கு அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வகையில தான் நம்முடைய நாட்டில் மிகவும் பிரபலமாக இருக்கும் ANI அப்படிங்கிற செய்தி நிறுவனம் குறித்த விவரம் 3 முறை தவறாக திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது ANI செய்தி நிறுவனம் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய பிரச்சார கருவி அப்படின்னு அவதூறாக சொல்லப்பட்டிருந்திருக்கு. ANI செய்தி நிறுவனம் எதிர்க்கட்சி தலைவர்கள் பற்றிய செய்திகளை வெளியிடாமல் மத்திய அரசு பாஜக தலைவர்களுடைய செய்திகளை மட்டும் வெளியிடுவதாக பரபரப்பான குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில தான் விக்கிபீடியாவில் இந்த தகவல் இடம்பெற்றிருந்துச்சு. இது தொடர்பாக ANI நிறுவனம் சார்பாக விக்கிபீடியாவுக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கும் தொடரப்பட்டுச்சு.
அதுல விக்கிபீடியா இணையதளம் ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் பற்றி அவதூறு பரப்புது, இதனால 2 கோடி நஷ்ட ஈடு வாங்கி தர வேண்டும் அப்படின்னும், மேலும் எதிர்காலத்தில் ஏஎன்ஐ நிறுவனம் குறித்து தவறான தகவல்களை விக்கிபீடியா வெளியிடுவதை நிறுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்போது டெல்லி உயர்நீதிமன்றம் ஏஎன்ஐ தொடர்பாக திருத்தி அமைக்கப்பட்ட தகவல்களை வெளியிட்டவர்களுடைய பெயர் விவரங்களை வழங்க விக்கிபீடியாவுக்கு உத்தரவிட்டாங்க. ஆனால் விக்கிபீடியா நிறுவனம் அந்த பெயர்களை வெளியிடல. இதனையடுத்து நேற்று இந்த வழக்கு நீதிபதி நவீன் சாவ்லா முன்பு விசாரணைக்கு வந்துச்சு. அப்போது நீதிபதி நவீன் சாவ்லா அவர்கள் ஏன் நீதிமன்றம் கூறிய தகவல்களை இன்னும் வழங்கலை அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு விக்கிபீடியா சார்பில் விக்கிபீடியாவுக்கு இந்தியாவில் அலுவலகம் இல்லை, இதனால கூடுதல் கால அவகாசம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற வாதம் வைக்கப்பட்டு அனுமதி கோரப்பட்டுச்சு. அப்போது நீதிபதி நவீன் சாவ்லா விக்கிபீடியா நிறுவனத்தை கடுமையாக கடிஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கு அப்படிங்கிறது இந்தியாவில் உங்களுடைய நிறுவனம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது பற்றியது அல்ல. இந்திய சட்டங்களுக்கு இணங்கி விக்கிபீடியா இந்தியாவில் செயல்பட வேண்டும். India பிடிக்கலைன்னா தயவு செஞ்சு இங்கே வேலை செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற செயல்பாடுகள் தொடரும் பட்சத்தில் விக்கிபீடியாவை இந்தியாவில் முடக்கம் செய்யும்படி அரசுக்கு எங்களால் உத்தரவிட முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்பும் இந்த மாதிரியான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் தொடர்பாக விக்கிபீடியாவில் தவறாக மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களை சரி செய்ய தவறிய வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் அனுப்பி வைக்க நீதிபதி நவீன் சாவ்லா அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த வழக்கை அக்டோபர் மாதத்துக்கு அவர் ஒத்தி வச்சிருக்கிறாரு. இதனால விக்கிபீடியாவுக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் விக்கிபீடியா தடை செய்யப்பட இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.